வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்தில் இருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இந்தியாவை பொறுத்தவரையிலே மீண்டும் மூன்றாவது தடவையாக நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். இவருக்கான வாழ்த்து செய்தியிலே இந்தியாவே எமது அரண் என தெரிவிக்கப்பட்டதாக குறிப்பாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய வாழ்த்து செய்தியானது இன்றைய தினம் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இவ்வாறு இந்தியாவை நம்பி நடுத்தருவில் நின்ற சந்தர்ப்பங்கள் ஏராளம் என அதற்கு எதிரான விமர்சனங்களும் வைக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் மின்சார சபை சட்டம் மூலமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை வைத்துக் கொண்டு பல தீர்மானங்களும் பல சட்ட மூலங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இந்த ஆட்சி காலத்திலே. இந்த ஆட்சி காலத்திலே மக்களுக்கு பயனுள்ள சட்டம் மூலம் எத்தனை உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்கள் கேள்விக்குறியாக இருப்பதாக மேலும் பல விமர்சனங்களை பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே Colombo தமிழ் சங்கத்திலும் இந்த மின்சார சபை சட்டம் மூலம் தொடர்பாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்கள் விரும்பக்கூடிய தீர்வை வழங்குவதற்கு நான் தயார் என எதிர்க்கட்சி தலைவர் வாய் மூலமாக தெரிவித்திருக்கிறார். அது சமஷ்டியாக இருப்பதாக ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த நேரத்திலே இவ்வாறு தெரிவித்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் இந்த சமஷ்டியை தமிழ் மக்களுக்கு வழங்குவாரா, அதாவது தமிழ் மக்கள் விரும்புகின்ற சமஷ்டியை வழங்குவாரா என்கின்ற கேள்வியை இப்பொழுது கேட்கப்பட்டு வருகிறது. இது எழுத்து மூலத்தில் வழங்கப்படுமா என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்திலே இன்றைய பத்திரிகைகளில் குறிப்பிடப்பட்டிருப்பது ஏற்கனவே நாங்கள் பேசியது போல சமஷ்டி தீர்வுக்கு இந்தியாவை அரண் ஸ்ரீதரன் வலியுறுத்து என்கின்ற விடயம் தலைப்பு செய்தியாகப்பட்டிருக்கிறது. ஈழத்தமிழ் மக்களுக்கு அர்த்தமுள்ளதும் சமஷ்டி முறையிலானதுமான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத் தருவதிலே இந்தியா பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்று தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தி இருப்பதாக தலைப்பு செய்தி அமைந்திருக்கிறது. விரிவாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தாங்கள் இந்திய மக்களின் மன உணர்வுகளை வென்றிருப்பதன் பிரதிபலிப்பாகவே மக்களவைத் தேர்தலில் இந்த வெற்றி அமைந்திருக்கிறது. பாரத அரசியல், பொருளாதார, சமூக நலன் சார்ந்து தாங்கள் ஆற்ற இருக்கும் பணிகளின் விளிம்பில் ஈழத்தமிழர்களுக்கும் இந்திய தேசத்துக்கும் இடையே இழையோடி இருக்கின்ற உறவின் கனதியை உயிர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்திலே இலங்கை தீவிலே ஈழத்தமிழர்களுக்கென அர்த்தமுள்ளதும் அடிபணியாததுமான சமஷ்டி முறையிலான நிரந்தர அரசியல் தீர்வை பெற்றுத் தருவதிலே இந்தியா பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும் என்பதே எமது இனத்தின் நீண்ட கால எதிர்பார்ப்பாகும். அந்த வகையிலே தங்களது அனுசரணையும் அழுத்தமுமின்றி இலங்கை தீவிலே தமிழ் மக்களுக்கு உரித்தான உரிமைகளுடன் வாழும் வாய்ப்பை பெற முடியாது என்பதை நாம் திட்டமாக நம்புகிறோம். போருக்கு பின்னரும் இன மத அடக்குமுறைகளுக்கு ஆளாகி இருக்கும் நமது மக்களின் ஆட்சி உரிமை மற்றும் அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக எமது கட்சியாகிய இலங்கை தமிழரசு கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய தரப்புகளால் முன்னெடுக்கப்படுகின்ற முயற்சிகளிலே இந்திய மத்திய அரசு தனது முதன்மையான பணிகளை ஆற்ற முன்வர வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பை எமது இனத்தின் கோரிக்கையாக தங்களிடம் முன்வைக்கிறேன். இந்திய தேசத்தின் வரலாற்று பங்குகளிலே தனித்துவம் மிக்க தலைவராக தொடர்ந்து மூன்றாவது முறையாகவும் மக்கள் ஆணையை பெற்று பாரத பிரதமராக ஆட்சிப்பிடமேறியிருக்கும் தங்களின் பணிகள் இந்திய மற்றும் ஈழ தேசங்களின் நலனுக்காக வரலாற்று பணிகளாக அமைய வேண்டும் என்றும் அந்த கடிதத்திலே உள்ளதாக அந்த செய்தி விரிவாக சொல்கிறது. இது சார்ந்து முச்சந்தி முரளி தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இப்படி அரண் பரண் என்று நம்பித்தான் நடுத்தெருவில் நிற்கிறோம் பாருங்கோ என அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்தியாவை அரண் என தெரிவித்ததுக்கு அவர் தெரிவித்திருக்கக்கூடிய பதிலாக அது அமைந்திருக்கிறது. ஐநா வதிவிட பிரதிநிதி கொக்குத்தொடுவாய் புதைகுழியில் ஆராய்வு மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே சதோசாவி மனித புதைகுழி பகுதியிலும் அவர் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட ஒருங்கிணைப்பாளர் முல்லைத்தீவுக்கான பயணத்தை மேற்கொண்டு அங்கே கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியிலே ஆய்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிநாட்டு மோசடி யாழிலே அதிகரிப்பதாக போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது மிக நீண்ட காலமாக நடைபெறுகின்ற விடயம். அதாவது ஏஜென்சி என சொல்லப்படுபவர்கள் கடந்த காலங்களிலே பெருமளவிலே மக்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அது மேலும் அதிகரி அதிகமாக அதிகரித்திருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே வெளிநாட்டு விசா மோசடிகள் அதிகரித்திருப்பதாக இப்பொழுது யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரும் தெரிவித்திருக்கிறார். இப்பொழுது கனடா விசா தொடர்ந்து அதிகளவானவர்களுக்கு வழங்கப்படுவதால் அங்கே அதற்கான ஏற்பாடுகளை செய்து தர முடியும் என்கிற போர்வையிலே இந்த ஏமாற்று வேலைகள் இடம்பெறுவதாக குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. ரணிலின் அலுவலகம் Colombo இலே திறப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகம் Colombo இலே நேற்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியால் சுப நேரத்திலே இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீதிமன்றம் மீதான தாக்குதல் வழக்கு ஒத்திவைப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. இது யாழ்ப்பாணத்தில் அல்ல, இது மன்னாரில் இடம்பெற்ற நீதிமன்றம் மீதான தாக்குதல். அதாவது மன்னார் நீதிமன்றத்தின் மீது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான வழக்கு அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி தீர்ப்புக்காக ஒத்திவைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
தமிழ் மீனவர்களை கோந்தைப்பிட்டி துறைமுகத்திலே மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட அனுமதித்த நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து முஸ்லிம் மீனவர்கள் போராட்டம் நடத்தியிருந்தனர். இதன்போது நீதிமன்றத்துக்கு கல்லறி நடாத்தப்பட்டதுடன் நெருப்பும் வைக்கப்பட்டிருந்தது. இந்த தாக்குதலிலே மூன்று உயர் அதிகாரிகள், ஆறு போலீசார் உட்பட பல பொதுமக்கள் காயமடைந்திருந்தனர். அத்துடன் இந்த சம்பவம் இடம்பெற்ற போது அப்போதிருந்த நீதவான் ஜூட்சனை அமைச்சராக இருந்த ரிஷாட் பதியுதீன் அச்சுறுத்தி இருக்கிறார் எனவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் தீர்ப்பு நேற்று வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. எதிராளிகள் சட்டத்தரணி சார்பிலே குனைஸ் ஃபாரூக் மன்றிலே முன்னிலையாகியிருந்தார். சாட்சிகளின் நலனை பேணுவதற்காக சட்டத்தரணி சுகாஷ் மற்றும் சட்டத்தரணி மகேந்திரன் ஆகியோரும் மன்றிலே முன்னிலையாகியிருந்தனர். வழக்கு தொடுநர் தரப்பிலே எழுத்து மூலமான சமர்ப்பணம் தாக்கல் செய்யப்பட்டதற்கு மேலதிகமான கால அவகாசம் கோரியமையால் இந்த தீர்ப்புக்காக நேற்று திகதியிடப்பட்ட இந்த வழக்கு அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் அறிந்த விடயம், யாழை பொறுத்தவரையிலே வித்யா கொலை வழக்கு தொடர்பின் பின்னர் அங்கே நடைபெற்ற போராட்டத்தை தொடர்ந்தும் இதே போன்ற ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. அதை தொடர்ந்து அங்கே பல வழக்குகள் இடம்பெற்றிருந்தது. அந்த வழக்கு இன்று வரை இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. நாகபூஷணி அம்மனுக்கு இன்று கொடியேற்றம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவ பெருத்திருவிழா இன்று வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பதினாறு தினங்கள் காலை இரவு என இரண்டு நேரங்களிலும் சிறப்பு பூஜைகள் இடம்பெறும் எனவும் அங்கே மேலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆறு மாதத்தில் மட்டும் யாழ்ப்பாணத்திலே நான்காயிரத்து எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பேருக்கு டெங்கு தொற்று ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் பேராபத்தான நிலைமை தோன்றலாம் என பிராந்திய சுகாதார பணிப்பாளரும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். சுருக்குவலை மீன்பிடி மூன்று மீனவர்கள் கைதாகி இருக்கிறார்கள். முல்லைத்தீவு கடற்பரப்பிலே சுருக்குவலை மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிலே தென் பகுதியைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நல்லூர் ஆலய திருவிழா காளாஞ்சி கையளிப்பு, அதாவது நல்லூர் ஆலயத்தினுடைய குரோதி வருட பெருந்திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை முற்பகல் பத்து முப்பது மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக தொடர்ந்து இருபத்தைந்து தினங்கள் இடம்பெற உள்ளது. இதனை முன்னிட்டு ஆலய சூழல் பராமரிப்பு, ஆலயத்துக்கு வருகை தரும் அடியோர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதிக்கு தடைகளை அமைத்து சீரான போக்குவரத்து வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட்டு வருகின்ற யாழ் மாநகர சபையினருக்கு மேற்படி ஆலய சம்பிரதாய முறைப்படி காளாஞ்சியம் மகோற்சவ திருவிழா காலத்திலே நாட்காட்டி, அந்த திருவிழா காலத்துக்கான நாட்காட்டியம் மாநகர சபையினுடைய ஆணையாளர் சான கிருஷ்ணேந்திரனிடம் நேற்று வியாழக்கிழமை கையளிக்கப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ஆலயத்தின் உபதலைவர், அதாவது அச்சுவேலியில் இருக்கக்கூடிய உலவி குளம் என்கின்ற ஆலயத்தினுடைய உபதலைவரை வழிமறித்து கோடாரியால் வெட்டு நடாத்தப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. ஐவர் அடங்கிய குழுவினர் இந்த தாக்குதலை செய்திருக்கிறார்கள். மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டவரைவு நிறைவேறியிருக்கிறது. இதற்கு மஹிந்த ராஜபக்ஷ அவர்களும் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகளுடைய கடும் எதிர்ப்புக்கு மத்தியிலும் மின்சார சபை மறுசீரமைப்பு சட்டவரைவு நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் நாடாளுமன்றத்திலே நேற்று நிறைவேறி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பதை மக்கள் வழங்குகின்ற போது பல விடயங்களை யோசித்து வழங்க வேண்டும் என்பதற்கு இந்த ஆட்சி காலத்தில் இடம்பெறக்கூடிய இந்த சட்டமூல நிறைவேற்றங்கள் ஒரு சாட்சியாக அமைகிறது. இவை இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணையும் எம்பிக்கள் என்கின்ற செய்தி தலைப்பு செய்தியோடு கூடிய செய்தியாக, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களான டலஸ் அழகப்பெரும, சரித ஹேரத் ஆகியோர் விரைவிலே ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் இணைவார்கள் என அரசியல் வட்டாரங்களில் இருந்து அறிய முடிவதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரணிலுக்கு விமல் ஆதரவு என்கின்ற செய்தியும் பார்க்க முடிகிறது. மேலும் பல முக்கிய செய்திகள் இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையில் நாங்கள் பார்க்கக்கூடிய செய்தி, தமிழ் மக்கள் விரும்புகின்ற தீர்வை வழங்க தயார் என சஜித் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். நான் ஜனாதிபதியாக தெரிவானால் இலங்கையினுடைய இறையாண்மையை பாதிக்காத வகையிலே தமிழ் மக்கள் விரும்புகின்ற தீர்வை வழங்க தயாராக இருக்கிறேன் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். மாணவர்களிடையே மோதல், பதினேழு வயது சிறுவன் பலி என்கின்ற ஒரு துயர செய்தி பார்க்க முடிகிறது. பாடசாலை மாணவன் ஒருவனின் தாக்குதலுக்குள்ளான மற்றொரு பாடசாலை மாணவன் உயிரிழந்த சம்பவம் அம்பாந்தோட்டை சிப்பிக்குளம் பகுதியிலே நேற்று முன்தினம் இடம்பெற்றிருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியாவிலே துப்பாக்கி தோட்டாக்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. வவுனியா பம்பைமடுவ பிரதேச சபை காணியில் உள்ள கிணறொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூற்று தொன்னூற்றி எட்டு டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது. இரண்டு நாள் காய்ச்சல் நீடித்ததால் வைத்தியரை நாடுங்கள், அதாவது இரண்டு நாளாக தொடர்ந்து காய்ச்சல் நீடிக்குமாக இருந்தால் வைத்தியரை நாடுமாறு சுகாதார தரப்பானது பொதுமக்களுக்கு எச்சரிக்கையாக இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியரிடம் உரிய ஆலோசனையை பெறுமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய அதிகாரி விசேட வைத்தியர் அனோஜா தீரசிங்க அறிவித்துள்ளதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பிளட் கவுண்ட் என்று சொல்லப்படக்கூடிய விடயம் அது குறைவடைந்து செல்லாமல் இருக்க வேண்டும், அதற்கு அதிகளவாக அக்கறையோடு பார்க்க வேண்டும். எனவே இவ்வாறு காய்ச்சல் நீடிக்கின்ற பட்சத்திலே நடமாட்டங்களை தவிர்த்து சரியான முறையிலே பரிசோதிக்க வேண்டும், அதே போல வைத்தியருடைய ஆலோசனையை பெற வேண்டும் என்கின்ற செய்திகள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது.
அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களால் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. மின்சார சபை சட்டம் மூலம் சபையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு ஆதரவாக நூற்று மூன்று வாக்குகளும் எதிராக ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளும் இடப்பட்டிருக்கின்றன. அந்த செய்தி விரிவாக தரப்பட்டிருக்கிறது. இதுவரை நாம் நினைத்து வந்திருக்கக்கூடிய விடயங்களில் ஒன்று, கடந்த ஜனாதிபதி, அதாவது மக்களால் எதிர்க்கப்பட்டிருக்கக்கூடிய ஜனாதிபதி என்று சொல்லப்படுகின்ற கோடபாய ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தின் பிரகாரம் தூக்கு தண்டனை கைதிகள், ஆயுள் தண்டனை கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்கிய விடயம் யாரும் மறக்க முடியாத விடயங்கள். ஆனால் அவர் மட்டும் அந்த விடயத்தை செய்யவில்லை. அமைதியின் தூதனாக வர்ணிக்கப்பட்டிருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேன, குறிப்பாக நல்லாட்சி என்கின்ற பெயரிலே அரசை நடத்தி இருக்கக்கூடியவர்கள் அந்த காலத்திலும் கொலை குற்றவாளி, அதாவது ரோயல் பார்க் கொலை சம்பவத்தோடு தொடர்புடைய குற்றவாளியை பொது மன்னிப்பு வழங்கி விடுவித்திருக்கிறார். இந்த விடயமானது சட்டத்துக்கு முரணானதென இப்பொழுது உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அந்த செய்தி இன்றைய பத்திரிகைகளில் இடம்பெற்றிருக்கிறது. மைத்திரியின் பொது மன்னிப்பு சட்டம் பொது மன்னிப்பானது சட்டத்துக்கு முரணானது உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரோயல் பார்க் கொலை சம்பவம் தொடர்பிலே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த ஜூட் சம்பத் என்கின்றவருக்கு பொது மன்னிப்பு வழங்கி முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன எடுத்த அந்த தீர்மானம் சட்டத்துக்கு முரணானதென இப்பொழுது உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. அச்சுவேலி உலவிக்குளம் ஆலய உபதலைவர் மீது கோடாரியால் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. யாழ் அச்சுவேலி உலவிக்குளம் ஆலய உபதலைவர் மீது இனம் தெரியாத நபர்கள் கோடாரியால் தாக்குதல் நடத்தியதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நயினாதீவு நாகபூசணி அம்மனுக்கு இன்று கொடியேற்றம் என்கின்ற செய்தி ஏற்கனவே நாங்கள் பார்த்த விடயம், எங்களுடைய பிரதேச மக்களுக்கு மிக முக்கியமான விடயமாக அது அமைந்திருக்கிறது. விடுதலை புலிகள் போல் காட்டு யானைகள் முன்னாள் வனவாசி வனஜீவராசிகள் அமைச்சர் என்கின்ற ஒரு செய்தியோடு பார்க்க முடிகிறது. அதாவது தமிழில் விடுதலை புலிகள் போல் காட்டு யானைகள் செயற்படுகின்றன என முன்னாள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு அமைச்சர் விமல் வீர திசநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த செய்தி அவ்வாறு விரிவாக செல்வதை பார்க்க முடிகிறது. இதனிடத்திலே தினக்குரல் பத்திரிகையை பார்ப்போமாக இருந்தால், எமக்கான பாதுகாப்பு அரண் நீங்களே, இந்தியாவை கைவிடக்கூடாது, பிரதமராக பதவியேற்றுள்ள நரேந்திர மோடிக்கான வாழ்த்துச் செய்தியிலே ஸ்ரீதரன் எம்பி வேண்டுகோள் என்கின்ற செய்தி நாங்கள் ஏற்கனவே விரிவாக பார்த்தபடியே. முன்பக்க செய்திகளிலே கொடிகாமத்திலே வாள்வெட்டு, கொடிகாமம் வரணி குடமியன் பகுதியிலே இளைஞர் மீது வன்முறை கும்பல் வாள்வெட்டு தாக்குதலை நடாத்தி இருக்கிறது. அதே போல இளைஞர் மீது கோடாரி வெட்டு என்கின்ற செய்தியும் நாங்கள் பார்க்க முடிகிறது. அச்சுவேலி உலவிக்குளம் ஆலயத்தினுடைய உபதலைவர் என சொல்லப்படக்கூடியவர் வெட்டு தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறார். இவ்வாறான செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்கக்கூடிய செய்திகள். யாழிலே மீண்டும் டெங்கு தீவிரமடையும் அபாயம். ஆறு மாதங்களிலே நான்காயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் தரப்பட்டிருக்கிறது.
கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியை பார்வையிட்ட ஐநா அதிகாரிகள் குழுவினர் என்கின்ற செய்தி ஒரு புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதனிடத்திலே கடுமையான வாய் தர்க்கங்களுடன் சபையிலே கடும் தர்க்கம் என்கின்ற செய்தி, அதாவது வெட்கம் கெட்ட அரசியல், வெட்கம் இல்லாமல் ஒட்டி கொண்டிருக்கும் அட்டை பூச்சிகள் என அரச தரப்பினரே எதிர்கட்சியினரும் விசர் பிடித்தவர்கள் பாராளுமன்றத்துக்கு வந்துள்ளதாக எதிர்கட்சியினரை அரச தரப்பினரும் கடுமையாக சாடியதனால் இரண்டு தரப்புக்கும் இடையே பாராளுமன்றத்திலே அரை மணி நேரம் கடும் தர்க்கம் ஏற்பட்டதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மஹிந்தவின் வீராப்புக்கு மொட்டு கட்சியை வேட்டு கபீர் ஹாசிம் கடும் சாடல் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தனியார் மயப்படுத்தலுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த முன்னாள் பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கக்கூடிய நிலைகளிலே இலங்கை மின்சார சபை சட்டமூலத்துக்கு பொதுஜன பெரமுன ஆதரவளிப்பது வேடிக்கையானது என கபீர் ஹாசிம் சாடியிருக்கிறார். அந்த விடயம், அதாவது தனியார் மயப்படுத்தலுக்கு த கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கக்கூடியவரே இன்று அதற்கு ஆதரவளித்த விடயத்தையும் பார்க்க முடிகிறது. அதாவது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே காணி பிரச்சனைக்கு தீர்வில்லை, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். பாரம்பரிய விவசாய நிலங்கள் விடுவிக்கப்படும் என ஜனாதிபதி பல்வேறு மாவட்டங்களுக்கான தனது விஜயத்தின் போது உறுதிப்படுத்தியுள்ள போதிலும் அது பேச்சளவில் மட்டுமே இருந்து வருவதாக சஜித் பிரேமதாச தெரிவித்திருக்கிறார். நயினாதீவு நாகபூசணி அம்மனுக்கு இன்று கொடியேற்றம், அதாவது இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா ஆரம்பமாக இருக்கிறது. பதினைந்து தினங்களுக்கு இந்த திருவிழா தொடர்ந்து இடம்பெறும் என்கின்ற செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. ஐந்து நாள் விஜயமாக சஜித் யாழ் வருகிறார் என்கின்ற செய்திகள் பார்க்கக்கூடிய செய்திகள். அதே நேரத்திலே மின்சார சபைக்கு கடந்த ஐந்து மாதத்திலே ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மேலதிக வருமானம் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஒரு குடும்பம் பன்னிரண்டு ஆயிரம் ரூபாய் அதிகமாக செலுத்தி இருப்பதாக அங்கே சமீகரணமுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. ஜூலை முதலாம் தேதி முதல் மின் கட்டணம் குறைக்கப்படும் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவம் செய்யும் தமிழ் மக்கள் பொதுச்சபை உருவாகி இருக்கிறது. இதற்கு எண்பத்து மூன்று சிவில் அமைப்புகள் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். ஏற்கனவே அது தொடர்பான விடயம் நாங்கள் நேற்றைய பத்திரிகைகளிலே விரிவாக பார்த்திருக்கின்றோம். கூலிப்படைகளாக ஆயிரம் இளைஞர்கள் இருநூற்றி இருபது பேருடைய விவரம் இப்பொழுது தூதரகத்திடம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அண்மையிலே ரஷ்யாவுக்கு ஆண்கள் செல்வதாக இருந்தால் கடும் நிபந்தனைகள், குறிப்பாக பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி பெற வேண்டும் என்கின்ற விடயங்களும் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே தரவுகள் வெளிவந்திருக்கிறது. ஆயிரம் இளைஞர்கள் கூலிப்படைகளாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாங்கள் ஏற்கனவே பார்த்தபடியே ஈழத்தமிழர் தம் சமஷ்டியை பெற இந்தியா அரணாக வேண்டும். நரேந்திர மோடிக்கான வாழ்த்து செய்தியிலே திரு ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் குறிப்பிடப்பட்ட அந்த வாழ்த்து செய்தி இன்றைய பத்திரிகைகளில் அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய விடயமாக அமைந்திருக்கிறது. ஜூலை முதலாம் தேதி முதல் மின்சார கட்டணம் குறையும், அமைச்சர் காஞ்சனா அறிவித்திருக்கக்கூடிய விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே போலீசாரின் அராஜகங்கள் அதிகரித்துள்ளன, கஜேந்திரன் எம்பி சபையிலே சாடியிருக்கிறார். அது சார்ந்த செய்திகள் ஏற்கனவே கடந்த வாரங்களிலும் நாங்கள் பார்த்த செய்தி. அதாவது யாழ்ப்பாணத்திலே வடக்கு கிழக்கிலே போலீசாரின் அராஜகங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்திருக்கிறது. குற்றங்களில் ஈடுபடும் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. இந்த விடயத்திலே பொது பாதுகாப்பு அமைச்சு தலையிட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் எம்பி சபையிலே தெரிவித்திருக்கிறார். கடந்த நாட்களிலே அவர் தெரிவித்திருந்தார், போலீசார் இங்கே லஞ்சம் பெற்று தெற்கிலே வீடுகளும் ஹோட்டல்களும் கட்டுவதாக அவர் தெரிவித்திருந்தார். நயினை அம்மனுக்கு இன்று கொடியேற்றம் விரிவாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்று பன்னிரண்டு மணிக்கு கொடியேற்றம் இடம்பெற இருக்கிறது. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் திருவிழா இடம்பெற இருக்கிறது. காலையும் இரவும் பூஜைகளும் விசேட வழிபாடுகளும் இடம்பெற இருக்கிறது. ஸ்ரீதரன் எம்பி சுவிஸ் பயணம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய பதிமூன்றாவது பொருளாதார உச்சி மாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சுவிட்சர்லாந்து பயணமானார் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. மின்சார சபை திருத்த சட்டமூலம் நாற்பத்தி நான்கு மேலதிக வாக்குகளால் நிறைவேறியிருக்கிறது. முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்கள் இதனை புறக்கணித்திருக்கிறார்கள். முக்கியமான பல வாக்குமூலங்கள் நிறைவேற்றப்படுகின்ற போது பொறுப்பாக செயற்படாத பலர் இந்த தடவை பொறுப்பாக செயற்பட்டதாக காண்பிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்திலே போர் குற்றவாளிகள் தொடர்பிலே சாட்சி கோருகின்ற பிரிட்டன் போலீஸ் தொடர்பான செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்திலே இரண்டு இருபது வருடங்களுக்கு முன்னர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பொதுமக்கள் இருவர் கொல்லப்பட்ட மற்றும் ஊடகவியலாளர் மன நிமலராஜன் கொலை தொடர்பிலான விடயங்களையும் பயங்கரவாத எதிர்ப்பு போலீசாருடைய சாட்சியங்கள் கோரப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. ஏனைய செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திகளாக அமைந்திருக்கின்றன. எனவே இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் திங்கள் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.